ஓடி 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 ஓடி. வா மயிலே. வா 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 வா. வா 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 என் தங்கமயில், ஓடியா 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 ஓடியா. வா வா, பால் குடிக்கல, ஓடியா. வா வா வா. வாடி. வா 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 வா. வாடா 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 வாடா. ஐயோ, வர்றதுக்கு போதும் போதும் ஆயிடுறா. அனைவருக்கும் வணக்கமுங்க. நம்ம அபி வந்து குட்டி போட்டிருந்தாங்க. மூணு குட்டி போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பேர் என்ன வச்சுருக்கோம்னா, இவருக்கு வந்து ஆதின்னு வச்சுருக்குறோம். இவன் வந்து இன்னும் வந்து தாய்ப்பால் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது வந்து தங்கமயிலே. மொத்தம் மூணு பேருங்க. இவர் பேர் வந்து ஆதி. சரியான சேட்டை பண்ணிகிட்டே இருப்பாருங்க, ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருப்பார். இப்போ எங்கள் வீட்டில் வந்து அபி அர்ஜுன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு தேவதைகள் வந்திருக்காங்க. இதில் ரெண்டு ஆண், ஒரு பெண்ணுங்க. இது வந்து மூத்த பையனுங்க. இவரோட பேர் வந்து ஆதின்னு வச்சுருக்குறோம். நல்லா இருக்காங்களா? இன்றைக்கி தான் வந்து நாங்கள் ஒரு 2-3 நாள் தான் ஆச்சுங்க, வீடியோவில் காட்டவே இல்லை. இப்போ தான் ஓரளவுக்கு வளர்ந்து வால் அந்த தலைமுடியெல்லாம் முடியெல்லாம் முளைச்சதுக்கப்புறம் தான் வந்து இப்போ 2 நாளாக வந்து பால் கொடுத்துட்டுருக்குறோமுங்க. இது வரைக்கும் தாய்ப்பால் தான் குடிச்சிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறனால அபிக்கு வந்துட்டுங்க இப்போ வந்து சிரஞ்சில் வந்து பால் கொடுத்துருக்குறோமுங்க. ஆனால் குடிப்பறான்னு சொல்கிற மாதிரி கேட்குறாங்க. இரு, அங்கேயே இரு, இருடா. இப்போ ஒன்றா ரெண்டு பேர்த்த எடுக்கிறேங்க. இது பால் கொடுக்குறது பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு சேலஞ்சான விஷயமுங்க. ரொம்ப வந்து இது பண்ணி தான் பால் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆ ஆ ஆனால் என்னென்னா சொன்னபடி சமத்தா கேட்டுக்குவாங்க, விளையாடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக மேலே ஒரு லைக் பண்ணிடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்காங்களா, அழகாக இருக்காங்களா ஆதி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரியான சேட்டைங்க, தூங்குறக்கே விட்றது இல்லைங்க, கூடவே தான் இருக்கானுங்க. ஆதி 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 துரு துரு துருன்னு இருக்கிறானுங்க. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்கு. கம்முனே வேறு சுற்றி சுற்றி ஏதோ ஒரு பக்கம் ஓடுறது, விளையாடுறது. பாருங்க, இங்கே யாரையாச்சு எங்கடா சுற்றிட்டு இருக்கிற? நீங்கள் மொத்தம் 3 பேருங்க. இப்போ ஒருத்தர் இருக்கிறாங்க, கீழே விட்டுருக்குறேன். இன்னும் இருக்கிறேன். பால் குடிச்சிக்கலாமா சாமி? டேய் தங்கமே. ஆதிங்க எங்கள் பேர் ஆதி. ஆதி ஹாய் செல்லக்குட்டி. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஒரு காயம்பட்டு உசுருக்கு போராடிட்டு இருந்த 2 அணில் எடுத்துகிட்டு வந்து வளர்த்தி அவங்க வந்து இன்றைக்கி குட்டி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. ஒரு உயிரை காப்பாற்றின ஒரு சந்தோஷம் இப்போ தான் வந்து ஒரு முழு மன நிறைவாக இருக்குதுங்க. ஏன்னா நம்மளுக்கு ஏதாச்சும் அடிபட்டால் கூட நம்மளுக்கு சொந்த பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு உதவி செய்யறதுக்கு 1008 பேர் ஒடியாருவாங்க. ஆனால் இது மாதிரி மிருகங்களுக்கெல்லாம் நம்ம மனிதர்களாக பார்த்து ஏதாச்சும் உதவி செஞ்சால் தான் அவங்க வந்து இந்த உலகில் வந்து ஆயுட்காலம் கம்மி அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம். அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஆசைங்க. அந்த ஆசையோட வெளிப்பாடு தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆதி என் கையில் விளையாடிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. என்னோடய மனைவிக்கு எனக்கு இது வந்து ஒரு பெரிய ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. இந்த ஒரு வாரமே பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட 20 நாள் ஆயிடுச்சுங்க. துரு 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 துருண்டுங்க, தூங்குற கூட்டுறதில்ல, ஏதோ ஒன்று கத்தி கூப்பிட்டே இருப்பாங்க. எங்கே உடம்புல எங்கே விட்டாலும் சரி ஏறிட்டு ஒரே ஆட்டம் தாங்க. கை தலை பாருங்க, ஒரு நிமிஷம் கம்முன்னு இருக்க மாட்டாங்க. இப்போ நான் வந்து அதுக்கு பால் குடிக்கிற எவ்வளோ சிரமமாக இருக்குன்னு பாருங்க நீங்கள். தங்கா ம் ஆ ஆ ஆ சரி சரி. ம் கூச்சி கூச்சி வந்தால் நான் எப்படி பால் கொடுக்குறது உனக்கு? ஆ தங்கா இன்னும் பால் குடிக்க தெரியறது இல்லைங்க. அதனால் வந்து சிரஞ்சில் தான் கொடுத்துக்கிறோங்க. ஏன்னா இன்னும் தாய்கிட்ட இருந்து பால் குடியை வந்து மறக்கலிங்க. இது இது ஆ சரி சரி. ஆ ஆ ஆ பாருங்க, கைக்கே சிக்க மாட்டாங்க. இந்த பாலை குடிக்கிறதுக்குள்ளே போகும்போது ஆயிருங்க. நீங்கள் குடிக்க வைக்கிறதுக்குள்ள கையை அமுத்தி வச்சோம்னா திருப்பி திருப்பி எடுத்து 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 ஏதோ ஒரு குறும் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ம் சாமி பாலை குடி சாமி. அப்போ ஒன்றா ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்கள எப்போ என்ன பண்ணுறது? ஆதி சரி போதும் போதும் போதும், விளையாடுனது போதும், சொன்னால் கேட்கும். ம் தங்க பையன்ல சமத்து பையங்க. ம் ம் ஒன்றா ரெண்டு வா, ஒன்றா ரெண்டு வா, ஒன்றா ரெண்டு வா, ரெண்டே வா, ரெண்டே வா, ரெண்டே வா. ம் ம் பாருங்க, இப்போ அடுத்த ஆள் வர்றாரு. வாடா. ம் இப்போ அடுத்த ஆள் வந்துட்டாங்க. சரியான கூத்தாக இருக்குன்னு வைங்க. இப்போ அடுத்து வந்திருக்கிற ஒரு பேர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்னு வச்சுருக்கிறோமுங்க. கீரன்ரா சாமி. ம் பாருங்க, ரெண்டு பேர் சுட்டி தலைங்க கூட இன்னொரு இருக்கிறாங்க, பிள்ளை இருக்கிறாங்க. அவ பேர் அபிங்க. ஆனால் கடவுள் பார்த்தீங்க அப்படின்னா கொடுமையிலையும் கொடுமை என்னென்னா, மனிதர்கள் தான் வந்து ஊனமாக படைக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோமுங்க. எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, அபிக்கு பிறந்திருக்கிற பெண் குட்டிக்கு வந்துங்க, அவள் பேரும் அபின்னு தான் வச்சுருக்குறோம். அவளுக்கு வந்து இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா முன்னங்கால் வந்து இல்லைங்க. அது வந்து ஊனமாகவே பிறந்துட்டாளுங்க. அதனால் வந்து அவள் மேலே ரொம்ப அக்கறை எடுத்து ரொம்ப சிரத்தை எடுத்து அவளை வந்து காப்பாற்றிட்டு இருக்கிறோமுங்க. ஆனால் நாங்களும் வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டோங்க, அதுக்கு எதாவது பண்ணலாமான்னு. அதுக்கு எதுவும் சோர்ஸ் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அபிக்குட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா முன்னங்கால் பார்த்தீங்கன்னா கால் வந்து இல்லைங்க. ரொம்ப அழுதுங்க. நாங்களே வந்து குட்டி போட்டோன்னே வந்து பார்த்தோம், அவ்வளோக்கா பெருசாக தெரியலைங்க. ஒரு 2 நாள் கழித்து பார்க்குறப்ப தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு கால் வந்து முன்னாடி இல்லைங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சுதுங்க. தங்கம் டேய் இருங்க, ஒவ்வொருத்தராக பால் குடிக்கல விட மாட்டாங்க. இல்லாட்டி ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றிங்க. சுற்றி எங்களுக்கு வந்து விளையாடிட்டே இருக்கணும். விளையாடினா மட்டும்தான் எங்களுக்கு வந்துங்க. சரி சரி பால் குடிச்சிக்கலாரு. சரிடா சரிடா. ஆ ஆ ஆ இப்படி கிட்டி போட்ட மாதிரி போட்டோம்னா தான் வந்து கரெக்டாக குடிப்பாங்க.
சரி, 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 சரி. சரி, சரி. ரெண்டு வா, ரெண்டு வா, ரெண்டே ரெண்டு வா. பாருங்க, திமிரிட்டு வந்தாச்சுங்க. அடுத்து இவர் ஒருத்தர் இங்கே விளையாடிட்டு இருக்காரு. நீயே தான் வாங்கிடா. நீ நல்ல பையன் தானே? பசிங்க, நல்லா பசி. இன்னிலிருந்தா, நேற்றுலேருந்தா பார்த்தீங்கன்னா சிரஞ்சில் குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, பொறுமை, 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 பொறுமை. சாமி. ரெண்டு வா, ரெண்டு வா, ரெண்டு வா, ரெண்டு வா. பசிக்கும் சாமி நைட்டு. சமத்து பையன்டா நீ. சரி, சரி, ரெண்டு வா. வாடா. பாருங்க, இப்போ கீழே விட்றேன். அவன் பாட்டுக்கு அவன் போட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. போடா, விளையாடு. இங்கேயே வரக்கூடாது. குடிச்சாதான் விடுவேன், அடிச்சு போடுவேன். பாலே குடிக்கிறது இல்லை. வாமா. இவதான் வந்து பெண் குட்டிங்க. இவளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு கால் பார்த்தீங்க அப்படின்னா கால் வந்துங்க ஆண்டவன் பாருங்க எவ்வளோ கொடூரமாக வந்து படைச்சிருக்கான். அந்த கால் பார்த்தீங்கன்னா அவளுக்கு இல்லைங்க. அதனால் வந்து இவளுக்கு செல்லமாக இது பண்ணிகிட்ருக்கோம். பிறவிலேயே வந்து ஒரு ஊனமாக படைச்சிட்டாங்க. அதனால் எங்கள் செல்லக்குட்டிங்க. அதனால் இவளுக்கு பேர் வந்து அபினே வச்சிட்டோம். உங்களோட ஆசீர்வாதமெல்லாம் இவங்களுக்கு கண்டிப்பாக வேணுங்க. உங்களுக்கு வந்து இந்த இவங்க மூணு பேர்த்தையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மேலே ஒரு லைக் போடுங்க. சாமி, அபிக்குட்டி, தங்கமயிலு, டேய்.
பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அந்த ரைட் சைடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த கீழே பார்த்தீங்கன்னா விரல்களெல்லாம் இல்லைங்க. ஏன்னா ஆண்டவன் வந்து இந்த இவளை வந்து அப்படி படைச்சிட்டாங்க. அதனால் வந்து இவளை வந்து ரொம்பவுமே கேர் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறோங்க. சமத்து குட்டிங்க, சொன்னா சொன்னபடி கேட்டுக்குவா. ஆ ஆ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் 5 ரூபி ஆகி போச்சுங்க அணில் குட்டி. இன்னும் பால் குடிக்கிறதுக்கு வந்து தெரியறது இல்லைங்க. கரெக்டாக நம்ம வழுக்க டைமாக கொடுத்தா மட்டும்தான் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, குழந்தைகள போச்சு, அது நல்லா பழக்கமாகணுங்க. தாய்கிட்ட இருந்து பிரித்து பால் கொடுத்துட்டுருக்குறோங்க. சரி. ம் ம் சரி சரி சரி. ம் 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 ஆ ஆ சரி சரி. ஒன்று ரெண்டு வா, ஒன்று ரெண்டு வா. அவ்வளோதான், 4 வா 3 வா தான் குடிக்கிறாங்க. வாடா நீ. குடிசாமி. ஒரு துளி கேட்கறது இல்லைங்க, சொன்னபடி கேட்கறது பாருங்க. எப்படி கையில் ஏறி பால் குடிக்கிறதுலாம் வேணும் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இன்னொரு ஒரு வாரம் ஆயிருங்க, அப்போ அவங்களே சிரஞ்சில் வந்து பிடிச்சி குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அது வரைக்கும் இவங்களுக்கு பால் கொடுக்குறதெல்லாம் பெரிய விஷயந்தாங்க.
ம் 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 இரு. உங்களுக்கு அணில் குட்டியெல்லாம் பிடிக்குங்களா? காலுக்குள்ளேயே அங்கேயும் இங்கேயும் ஏறி ஆடிட்டு இருக்கிறாங்க. வாழைங்க. டேய், நீங்களும் ஒருத்தனை காணா. தங்கா, இங்கே பாருங்க, துண்டு வேடிக்கையில் போய் உட்காந்துருக்கான். வாடாங்க. இங்கே எங்கே வந்த? துண்டு வேடிக்கையில் போய் ஒளிஞ்சிட்டு இருக்கானுங்க. ம்.
தங்கம், டேய். ம். எங்கடா காலுக்கு போய் ஏறிட்டு இருக்க? டேய் அபிக்குட்டி, வாடா. டேய், வாடா வெளியே. சரிங்களா? இவங்க தான் பார்த்தீங்கன்னா 3 குட்டீஸுங்க. பாருங்க. பிடிச்சிருக்குங்களா உங்களுக்கு?
ஏதோ ஒன்று குறும்பு பண்ணிகிட்டே இருப்பாங்க மூணு பேர். ஏம்மா ஏம்மா ஏம்மா? ஆ ம் சரி வா, அந்த கைக்கு வா. சரி சரி சரி, ஆ போதும். ஒருத்திங்க பாருங்க. ம் விழுந்துடாத. ம் ம். ஒருத்தர் இப்போ பால் குடிச்சிட்டாங்க. நீ நைட்டு ஒருக்கா 10 மணிக்கு ஒருக்கா வந்து பால் கொடுப்பாங்க மறுபடி. என்ன பாலை பூரா அங்கேயும் இங்கேயும் சிந்தி அதோட உடம்பு பூரா ஆக்கி.
சரி சரி சரி, அவனுக்கு கொடுத்துட்றதா? உட்கார், கீழே உட்காரு. வணக்கம்ங்க. இங்கே பாருங்க, மூணு பேருங்க சரியான வேலை பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க. மாறி மாறி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கையில் உட்காந்து விளையாடிட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் நேரலையில் வந்து எங்களோட வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கூடிய சீக்கிரம் இவங்கெல்லாம் வந்து பரிபூர்ணமாக பெருசாகிடுவாங்க. பெருசானதுக்கப்புறம் உங்களுக்கு நான் நிறைய வீடியோஸ் வந்து போடுறேன். இவங்க எப்படி என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. இவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது வந்து உங்கள்கிட்ட வந்து நான் இந்த குட்டிகளை வந்து காமிச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றிங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஏதோ ஒரு விலங்குகளுக்கு உயிர் போகிற நேரத்தில் எங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம அதுதான் பெரிய நம்மளுக்கு வாழ்க்கையில் செய்கிற ஒரு மிகப்பெரிய இதுங்க. ஏன்னா இந்த தங்க உங்கள்கிட்ட மூணு பேர் பாருங்க, கையில் ஏறி விளையாடுவாங்க, மேலே ஏறிடுவாங்க நீ. அதனால் வந்து பாருங்கள், ஒரு ஆள் மேலே ஏறிட்டுருக்கலாம், போக முடியல. அதே மாதிரி கூண்டுக்குள்ளே விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அது பாட்டுக்கு போயிடுவாங்க.
இதான் எங்களோட கூடுங்க. விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் எங்களோட போயிட்டு நீட்டாக எங்களோட இதில் படுத்துக்குவாங்க. அதனால் வந்துட்டு உங்கள்கிட்ட காமிச்சிட்டு வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முடிஞ்ச அளவுக்கு எங்கள் மூணு அணில் குட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். போ சாமி, உள்ளே போ, போ உள்ளே போ. இது பார்த்திங்கன்னா அடுத்த குட்டிங்க. இதுதான் வந்து அபி. இயற்கையிலே வந்து கடவுள் வந்து ஒரு கால் இல்லாமல் படைச்சிட்டாருங்க இந்த அணில் குட்டியை. அதனால் வந்து ரொம்ப செல்லமாக இது பண்ணிகிட்ருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, உயிருக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. பார்த்தீங்கன்னா அந்த கால் இருக்காது அவங்களுக்கு. ஏன்டா கடவுள் இப்படி படைக்கிறான்னு தெரியலைங்க. ஏம்மா ஏம்மா ஏம்மா? ஆ? ஏய் பாடுறா, இறங்கி வந்துட்ட நீ ஏன்? சிவா மேலே வா. ம் ம் அங்கே எங்கே போகிற? மேலே வா. ம். கையிலே இருக்கும்னு நினைக்கிறாளுங்க. கீழே இறங்க மாட்டேன்னு உள்ள வீட்டுக்குள்ளே கூண்டுக்குள்ளே விட்டாலும் திருப்பி வந்துட்டாங்க. ஏம்மா தங்கா? ஏய் இரு இரு, வரேன் வரேன். சரிங்க, இவ்வளோ நேரம் நேரலையில் இருந்த அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் ஒரு அடுத்த நேரலை சந்திக்கலாங்க.